கத்திரிக்காய் பச்சடி செய்கிறதுக்கு இரநூறு கிராம் கத்திரிக்காயை நீள நீளமாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி ஒரு டீஸ்பூன் வரமல்லி, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், மூணு வரமிளகாய், கொஞ்சம் புளி, ரெண்டு மூணு பூண்டு பல் எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறலாம். அதே வடைச்சட்டியில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கிறணும். எண்ணெயிலே வதக்கணும். ஒரு பச்சை மிளகா, குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறணும். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறலாம். லோ ஃப்ளேம்லேயே மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். தண்ணி சேர்க்கக்கூடாது. கத்திரிக்காய் வெந்துடும். அதுவும் நல்லா ஆறட்டும். ஏற்கனவே வறுத்து வச்சதை மிக்சி மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடணும். அதே மிக்சியில் இந்த கத்திரிக்காயையும் சேர்த்து பல்ஸ் மோடில் லேசாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை ஒரு வடைச்சட்டியில் மாற்றிக்கிறலாம். பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து இந்த கத்திரிக்காய் தொக்கோடு மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிக்கிற கரண்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் சேர்த்து தாளித்து கொட்டிக்கிறலாம். இந்த கத்திரிக்காய் பச்சடியை சுடு சோறில் பரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.